அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு இஸ்மை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய கணவர் உங்களிடம் நல்ல முறையில் நடக்க, உங்களோட அன்போட நல்ல ஒரு மரியாதையோட உங்கள்கிட்ட நடந்துக்க இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கணவருடைய மனதில் நல்ல ஒரு உங்கள் மேலே நல்ல ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி உங்கள்கிட்ட பாசமாக அன்போடு நடந்துக்க, மரியாதையோடு உங்களை ட்ரீட் பண்ணுறதுக்கு அல்லாஹு தாலா உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். இந்த அமல் இந்த எண்ணிக்கையில் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கணவரிடத்துல நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். ஏன்னா நாம் இதில் அல்லாஹுடைய திருநாமத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு திருநாமத்தை ஓதி அவனிடம் நாம் முறையிடுறோம். குரானில் கூட அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு இருக்கான், எனக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கு, என்னுடைய திருநாமங்களை கொண்டு என்னுடைய பெயர்களை கொண்டு என்னை அழையுங்கள், நான் நிச்சயம் பதிலளிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு இருக்கான். அதனால நீங்க இந்த ஒரு திருநாமத்தை உதவியாக அல்லாஹ்விடம் மனசுல நியத்து வச்சுக்கோங்க. உங்க கணவருடைய மனதுல நல்ல ஒரு எண்ணம் வரணும், என் மேல என் மேல பாசமா நடந்துக்கணும், என்கிட்ட பாசமா இருக்கணும், என்ன மரியாதையோட மதிப்போட நடத்தணும், எனக்கு பிடிச்ச மாதிரி அவங்க நடந்துக்கணும் அப்படின்னு மனசுல நியத்து வச்சுக்கிட்டு ஒழுவோட ஒரு இடத்துல அமர்ந்துக்கோங்க. சுத்தமான முறையில ஒழு செஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல அமர்ந்து முதல்ல நீங்க தரூத் இப்ராஹிம் சலவாத் பதினோரு முறை ஓதுங்க. எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம், ஆனால் தரூத் இப்ராஹிம் ரொம்பவும் சிறந்தது. அதனால நீங்கள் அதே ஓதிக்கோங்க. பதினோரு முறை ஓதிட்டு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஏழு முறை ஓதுங்க. சூரத்துல் ஃபாத்திஹாக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. முதல் குரானுடைய முதல் சூறாவா இருக்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாக்கு அதிக அதிகமான சிறப்புகள் இருக்கு. என்ன ஒரு விஷயத்துக்காக வேணாலும் நம்ம அதை ஓதலாம். நம்மளுடைய நோய் நொடிக்காக ஓதுறதா இருந்தாலும் ஓதலாம், நம்மளுடைய வாழ்க்கைக்காக ஓதுறதா இருந்தாலும் ஓதலாம், பிரச்சனைகள் கடன் எதுக்காக வேணாலும் நம்ம அதை ஓதலாம். சூரத்துல் ஃபாத்திஹா ரொம்பவும் சிறந்த ஒரு சூறா. நம்மளுடைய பாதுகாப்பிற்காக கண்டிப்பா இந்த ஒரு சூறா ஓதலாம். இந்த ஒரு சூறாவை ஏழு முறை ஓதுங்க. அதுக்கப்புறம் அல்லாஹுடைய திருநாமங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு திருநாமம் யா வதூது யா வதூது யா அல்லாஹ், யா வதூது யா அல்லாஹ், யா வதூது யா அல்லாஹ் அப்படின்ட்டு பதினோரு முறை ஓதுங்க.
ஓதுனதுக்கு அப்புறம் திருப்பியும் சலவாத்தை பதினோரு முறை தரூத் இப்ராஹிமா ஓதி முடிச்சுக்கோங்க. அதாவது முன்னும் பின்னும் பதினோரு முறை சலவாத், சூரத்துல் ஃபாத்திஹா ஏழு முறை, அல்லாஹுடைய திருநாமம் யா வதூத் யா அல்லாஹ் அப்படின்ட்டு பதினோரு முறை ஓதணும். யா வதூத் யா அல்லாஹ் அப்படிங்கிற அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா வதூத் அப்படின்னா உள்ளன்பு மிக்கவன், உள்ளன்பு மிக்கவனே இதனுடைய அர்த்தம். இந்த ஒரு அமலை நீங்க ஓதிட்டு உங்களுடைய கணவருடைய முகத்தை மனசுல நினைச்சுக்கிட்டே நீங்க ஓதுங்க. நீயத்தை வச்சுக்கிட்டு அவங்களுடைய உருவத்தை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து வச்சுக்கிட்டே ஓதி அவங்க மேல ஊதுறதா நினைச்சு கூட நீங்க ஊதி விட்டுக்கலாம். இந்த அமலை நீங்க வளமையா செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்க கணவர் இடத்துல நல்ல ஒரு பாசத்தையும் மரியாதையும் கிடைக்க அல்லாஹ் தாலா உதவி செய்வான். கண்டிப்பா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த உங்ககிட்ட உங்க மேல இருக்கக்கூடிய வெறுப்பு, கோபம் எல்லாமே தணிஞ்சு உங்ககிட்ட பாசத்தோட நல்ல ஒரு முறையில இருப்பாங்க. அல்லாஹ் மேல நம்பிக்கையோட வளமையா நீங்க இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா அல்லாஹ் தாலா உங்களுக்கு நலவை நாடுவான் இன்ஷா அல்லாஹ். பாசத்தோட மரியாதையோட உங்க மேல வெறுப்பு இல்லாம முழு லவ்வோட உங்க ஹஸ்பண்ட் உங்ககிட்ட இருக்க அல்லாஹ் தாலா உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.